Good morning, happy morning, காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம உடம்புல ஒருத்தவன் பந்திக்கு முந்திரவன் இருக்கிறான், அவனை பத்தி பார்க்க போறோம். கூடவே Inflammation பார்க்க போறோம். அவன் இந்த பந்திக்கு முந்திரம் வந்து இன்ஃப்ளமேஷன்ல ஒரு பகுதி தான். இன்ஃப்ளமேஷன்ன்றது நம்ம உடம்பு எப்படி நம்ம ஒரு எக்ஸ்டர்னல் ஸ்டிமுலஸ்க்கு ரியாக்ட் பண்றதுன்றது பேர் தான் Inflammation. இன்ஃப்ளமேஷன்ன்றது டாக்டர்ஸ் மத்தியிலேயே மெடிசன்ஸ்ல ரொம்ப காமனாக யூஸ் பண்ற வார்த்தை அது. இன்ஃப்ளமேஷனை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி நான் ரைஸ்ன்றது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இன்ஃப்ளமேஷன்ஸை கண்டிப்பா தெரிஞ்சுக்கங்க. இன்ஃப்ளமேஷன்றது ரொம்ப பல காலமாக வந்து ஹிப்போக்ரேட்டஸ் சொல்லுவாங்க, எங்கள் ஃபாதர் ஆஃப் மெடிசன். அவரோட காலத்துலேருந்து Inflammation சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அவரோட காலத்தில் வீக்கத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க, எடிமான்னு சொல்லுவாங்க. பட் Inflammation அப்படின்னா ஒரு 5 Cardinal சிம்டம்ஸ் சைன்ஸ் இருக்கணும். இந்த 5 Cardinal signs வந்து நான் லாட்டின் மொழியில சொல்றேன், இங்கிலீஷ்ல சொல்றேன், தமிழ்ல சொல்றேன். நம்பர் 1 டோலர். டோலர்ன்றது லாட்டின் மொழி, பெயின் அப்படின்னு இங்கிலீஷ். தென் வந்து வலி. தென் 2 வந்து ரூபார். ரூபார்னா ரெட்னஸ், செகப்பா மாறுறது. மூணாவது கேலோர். கேலோர்னா ஹீட்டை, சூடாகிறது. தென் நாலாவது வந்து டியூமர். டியூமர்னா க்ரோத், அதாவது வீக்கம், ஸ்வெல்லிங் ஆகிறது. அஞ்சாவது ஃபங்க்ஷனலைசியன்றது. ஃபங்க்ஷனலைசேஷன் நம்ம உடம்பு அந்த எந்த Inflammation பகுதி வந்து ஃபங்க்ஷன் கம்மியாகிடும், லாஸ் ஆஃப் ஃபங்க்ஷன். இது மூணுமே அந்த அஞ்சுமே சேர்ந்தது தான் இது பேர் இன்ஃப்ளமேஷன்ற பேர். இந்த Inflammation பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஓவரா மசில்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டோம், இல்லை ஓவரா நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா கூட நம்ம உடம்பு ஆத்துறதுக்காக நார்மலாக ஒரு ப்ராசஸ் நடக்கிற ப்ராசஸ் வந்து Inflammation. சரி, ஓகே. இந்த Inflammation நடக்கிறதுன்றது வந்து நம்ம உடம்புக்கு நல்லதா கெட்டதா? கண்டிப்பாக நல்லது. அதாவது அளவை மிஞ்சினால் அமுதமும் விஷம். ஸோ இந்த Inflammation வந்து தேவைப்படுற நேரத்துக்கு தேவைப்பட வேலையை அது செஞ்சு முடிச்சுட்டு அது போயிடணும். அது பாட்டு Inflammation அதிகம் இருந்துனே இருந்ததுன்னா அது கெட்டதாக மாறிடும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஜுரம் அடிக்குது. இப்போ நம்ம ஜுரம் அடிக்கிறதே ஒரு நல்ல சிம்டம் சொல்லலாம், நல்ல சிம்டம். ஏன்னா இந்த நம்ம ஒரு பாக்டீரியாஸ் உள்ள வருதுன்றது நம்ம உடம்புல உள்ள எதிர்ப்பு சக்தி கரெக்டாக அதை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்பு அந்த எதிர்ப்பு சக்தியை நம்ம அது இம்ப்ரூவ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இந்த பாக்டீரியா எதிர்கொள்றதுக்கு டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணுது. இன்க்ரீஸ் பண்ணோம்னா பாக்டீரியாஸ் வந்து போயிடும் அப்படின்ற காலங்காலமாக வர பரிணாம வளர்ச்சியில இந்த ஃபீவர்ன்றது வருது. ஃபீவர்ன்றது வந்ததுனாலே Inflammation நம்ம உடம்புல கரெக்டாக நடக்குது அப்படின்ற ஒரு அறிகுறி தான். நெக்ஸ்ட், இப்போ அந்த Inflammation வந்து அளவுக்கு அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா அது வந்து என்ன கெட்டது. அப்போதான் வந்து நம்ம Inflammation ரெண்டு வகையாக இருக்கும். ஒன்று அக்யூட்னு சொல்றது, இது மட்டும் புரிஞ்சுங்க. அக்யூட்னா ஷார்ட் டியூரேஷன். இப்போ நம்ம வந்து கையில கட் ஒரு பென்சில் இது கத்தியில கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா உடனே Inflammation நடக்க ஆரம்பிக்கும். என்ன ஆகுது, கொஞ்ச நாள்ல நான் சொன்ன அந்த அஞ்சுமே வரும், கூட வீக்கம் எல்லாமே வந்துட்ட பிறகு அது ஒரு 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 வாரம் 2 வாரம் இருக்கும். அதுக்கப்புறம் புண்ணு ஆறும், அதுக்கப்புறம் சரியாயிடும். ஸோ அது வந்து Acute Inflammation. இன்னொன்று சொல்லலாம்னா தொண்டை கட்டிக்கிறது, சோர் த்ரோட் வர்றது. சோர் த்ரோட் வந்துருச்சுன்னா நம்ம மெடிசன்ஸ் எடுக்கிறோமோ இல்லையோ, உப்பு போட்டு கொப்பளிச்சு நைட்டு அது மாதிரி சுடுது, மைல்டாக சுடு வச்சுட்டு உப்பு போட்டு கொப்பளிச்சாலும் நம்ம இயற்கையாக கூட சரியாயிடும் நிறைய பேருக்கு இல்லையா? அந்த மாதிரி இருக்குல்ல.
இன்ஃப்ளமேஷன்ஸ் வந்து அக்யூட் Inflammation. ஸோ ஒரு வார கணக்கில் சரியாயிடுறது. Chronic inflammation தான் கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக். Chronic inflammation தான் என்ன ஆகுதுன்னா, இப்போ ஆளே இல்லாத இடத்துல, ஒரு டேஞ்சரே இல்லை, ஒரு எதிரியே இல்லாத இடத்துல சுற்றிட்டே இருக்கிற மாதிரி அர்த்தம். இப்போ அது வந்து என்ன ஆகுதுன்னா கடைசியாக என்ன கெட்டதாக போய் முடிஞ்சிடும். அதுதான் நடக்கிறது. அதுதான் பேர் chronic inflammation. அதை நீங்கள் இப்படி இன்டைரக்டாக எடுத்துங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இது எவ்வளோ நாள் நடக்கும்னா மந்த்ஸ் அண்ட் இயர்ஸ், காலகாலமாக நடக்கும், மந்த்ஸ் இயர்ஸ் நடக்கும். சரி, இப்போ என்னென்ன சிம்டம்ஸ் உதாரணம் நான் வரேன். நான் இப்போ நம்ம சிம்டம்ஸ் பற்றி பார்ப்போம். எப்போ chronic inflammation, chronic inflammation ரொம்ப முக்கியம் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு. Chronic inflammation சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா வாயெல்லாம் புண்ணு புண்ணா ஆகுறது, வயிறு வலி வர்றது, நெஞ்சு வலி வர்றது, மயால்ஜியா சொல்லுவோம், மசில்ஸ் பெயின் நிறையா வரும் உங்களுக்கு. தென் ரொம்ப டயர்டாக சோர்வாக ஃபீல் பண்ணுவாங்க, தூக்கம் இல்லாமல் அவஸ்தைப்படுவாங்க. தென் இந்த மூடே வந்து அவங்களுக்கு ஒரு டிப்ரெஷனாகவும் ஆங்ஷியஸாகவும் ஓவராக டென்ஷனாகவும் ஆங்ஷியஸாகவும் இருப்பாங்க. தென் இப்போது எய்தர் டயரியா, வயிற்றுப்போக்கு, இல்லைனா கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் ஏதாவது ஒன்று அவங்க அதில் மாட்டிப்பாங்க. தென் ஒரு ஃபீவர், தென் இன்னொன்று வந்து ரிப்பீட்டடாக இன்ஃபெக்ஷன் ஆகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்து இன்னொன்று கூட வந்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், இது எழுத்து எழுத்துன்னு வருது, அடிக்கடியும் செஞ்சுன்னு இருக்கிறாங்க, அதெல்லாம் வந்து சைன்ஸ் ஆஃப் chronic inflammation சொல்லலாம். இப்போ இது சரி டாக்டர், இதுல எந்தெந்த கண்டிஷன்லாம் வந்து இந்த chronic இன்ஃப்ளமேஷனால கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத கேட்டிங்கன்னா, நம்பர் 1, இப்போ நம்ம மூட்டு சம்மந்தப்பட்டதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். மூட்டு சம்மந்தப்பட்டதுலேயே பார்த்தீங்கன்னா ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ அந்த கண்டிஷனு, இன்னொன்று ஆங்கிலோசிங் ஸ்பாண்டிலோசிஸ், இல்லை சோரியாசிஸ் ஆர்த்ரைட்டிஸ். சோரியாசிஸ் வந்து நிறைய இந்த தோலில் சோரியாசிஸ் ப்ராப்ளம்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ப்ராப்ளம்ஸ் உள்ளவங்களாம் இதெல்லாம் chronic இன்ஃப்ளமேஷனுக்கு அசோசியேட்டடாக வரும் கண்டிஷன்ஸ்க்கு. நெக்ஸ்ட் இப்போ ஹார்ட் போனால் ஹார்ட் டிசீஸ் உள்ளவங்க, இன்னொன்று பிபி அதிகமாக உள்ளவங்க, இன்னொன்று சில டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸு, இன்னொன்று நம்ம வயிறில் ஐபிஎஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம், இந்த கிரான்ஸ் டிசீஸ். இந்த இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம்னா உடலில் வந்து சில பேர் கொஞ்சம் புண்ணு புண்ணாக இருக்கும், அடிக்கடி மோஷன் போயிட்டே இருக்கும், அவங்களுக்கு சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும், அந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க. தென் டைப் 2 டயபெட்டிஸ், நமக்கு வந்து முக்கியமாக நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியால டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு இந்த chronic இன்ஃப்ளமேஷனில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால தான் டயபெட்டிஸை நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்கணும். ஆஸ்துமா உள்ளவங்க, தென் டிப்ரெஷன்னு, இந்த ஆங்ஸைட்டி, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ், டிப்ரெஷன் ஆங்ஸைட்டி உள்ளவங்க ப்ராப்ளம்ஸ் உள்ளவங்க, தென் அல்சிமர்ஸ் அண்ட் பார்க்கின்சன்ஸ். அல்சிமர்ஸ்னா ஞாபகம், அந்த அல்சிமர்ஸ்ன்றது ஒரு ஞாபகம் மறதி, வயசாயிடுச்சுன்னா அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியாத அளவுக்கு மறந்து போயிடும். பார்க்கின்சன்ஸ்னு தெரியும், இந்த கை கொஞ்சம் நடுக்கமாக இருக்கும், அந்த மாதிரி டிசீசஸ்லாம் chronic இன்ஃப்ளமேஷன்ஸ்ல வருவாங்க. சொல்ல போனாங்க கிட்டத்தட்ட பாதி இறப்பு உலகத்தில் நடக்கிற, வருஷத்துக்கு நடக்கிற பாதி இறப்பு வந்து இன்ஃப்ளமேஷனாலவே நடக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு Inflammation இம்பார்ட்டன்ட்டு. இப்போ இந்த இன்ஃப்ளமேஷன்றது சின்னதாக சொல்கிறேன் பாருங்களேன், ஐடிஐஎஸ்ன்னு முடியும் மெடிசனில். எந்த உறுப்பும் கடைசியாக ஐடிஐஎஸ்ன்னு முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கு வந்து Inflammation அர்த்தம். இப்போ இருதயத்தை எடுத்துங்க, மயோகார்டைட்டிஸ், இது லங்ஸ் எடுத்துங்க, அது பேர் நிமோனைட்டிஸ். தென் குடல் எடுத்துங்க, அது பேர் என்ட்ரைட்டிஸ். தென் ஜாயின்ட்ஸ் எடுத்துங்க, அது பேர் ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ். முதுகு தண்டுவடத்தை எடுத்துங்க, அது பேர் ஆங்க்லோசிங் ஸ்பாண்டிலைட்டிஸ். ஸோ நரம்பு எடுத்துங்க, அது பேர் நியூரைட்டிஸ். இந்த மாதிரி பல வகையான Inflammation ப்ராசஸ். அந்த எந்த உறுப்பு, அதுக்கப்புறம் ஐடிஎஸ் போட்டிங்கன்னா அது வந்து Inflammation அர்த்தம். சரிங்களா? ஸோ ஓகே, இப்போது இதுக்கு காரணம் வை, ஏன் வந்து Inflammation அளவுக்கு அதிகமாக chronic inflammation போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று எக்ஸசைசஸ் இல்லாமல் நம்ம பாட்டுன்னு சோர்வாக எப்படி பார்த்தாலும் உட்காந்துட்டே இருந்தோம்னா Inflammation அதிகமாக வரும். இன்னொன்று கிரானிக்காக ஸ்ட்ரெஸ்ஸு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு ஜாப்ஸில் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ண தெரியல, அந்த ஸ்ட்ரெஸ் வந்து எல்லாமே நம்ம தான் பண்ணணும், நம்ம தான் நம்ம தான் நம்மள அப்படி தான் உலகமே ஓடின்னு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இருந்து ஈகோவோட ரொம்ப தலகணத்தோட ரொம்ப இருக்கிறோம், ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம எல்லாம் தூக்கி போட்டு வச்சுக்கிறோம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நல்லா வேலை செய்யணும், அதை ஸ்ட்ரெஸ்ஸாக மாற்றிக்க கூடாது. தென் பாடி மாஸ் இண்டெக்ஸு, உடம்பு வெயிட்டு தொப்பை நிறையா வச்சுக்கிட்டு பாடி மாஸ் இண்டெக்ஸ் வந்து 30க்கு மேலே இருக்கிறவங்க, இப்போ நம்ம உடம்புல வந்து குடல்ல நல்ல பாக்டீரியாஸும் கெட்ட பாக்டீரியாஸும் ரெண்டுமே சமமாக ஒரு பேலன்ஸில் வேலை செய்யும். அதில் ஏதாவது இம்பேலன்ஸ் ஆயிடுச்சுன்னா கூட இந்த இன்ஃப்ளமேஷனை ட்ரிகர் பண்ணும். தென் ஃபுட்டு, சாப்பாட்டில் இந்த டிரான்ஸ் ஃபேட் ஆசிட்ஸ், இந்த டால்டா அந்த மாதிரியான ஃபேட் இந்த ஃபுட்டெல்லாம் வந்து இருந்துச்சுன்னா அது ஒரு ட்ரிகர் பண்ணிடும். தென் உப்பு அதிகமாக இருக்கிற ஃபுட்டு, ஸ்வீட்ஸ் அதிகமாக இருக்கிற ஃபுட்ஸு, ஸ்லீப்பு, இப்போ தூக்கம் வந்து ரொம்ப கம்மியாக தேவைப்படுற ஸ்லீப் ஒரு நாளைக்கு ஒருத்தவங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு தூங்கிட்டு அந்த மாதிரி ஒரு இன்கம்ப்ளீட்டாக ஒரு குவாலிட்டியான ஸ்லீப் இல்லை அப்படின்றவங்களுக்கும் இந்த Inflammation ஒரு காரணம். தென் நிறைய பேர் இப்போ நீங்கள் சில ப்ரொஃபஷனில் நைட்டெல்லாம் தூங்க மாட்டாங்க, காலையில் வேலை செய்கிறாங்க, நைட்டெல்லாம் இந்த முழிச்சுன்னு இருக்கிறாங்க, அந்த மாதிரி மாறி மாறி பண்ணின்னு இருக்கிறாங்க. பட் அது எல்லாமே chronic இன்ஃப்ளமேஷனை கொண்டு போய் முடியறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன் இந்த மாதிரி ஏரியாஸில் இருக்கிறவங்க கேர்ஃபுல்லாக அவங்களோட உடம்பு பார்த்துக்கிறதுனால பொல்யூஷனே ட்ரிகர் பண்ணிடும், கெமிக்கல்ஸ் அதெல்லாம் ட்ரிகர் பண்ணும். லாஸ்ட்டாக அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக கிளியராக எடுத்துங்க மெசேஜை, சிகரெட் குடிக்கிறதும் ஆல்கஹால் குடிக்கிறதும் கண்டிப்பாக வந்து chronic inflammation ட்ரிகர் பண்ணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு ஒயின் ஏ டே எனக்கு ஹார்ட் வந்து நல்லாவே பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்டர்னில் சொல்கிறாங்க. எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போடுங்க. சிகரெட்டும் ஆல்கஹாலும் கண்டிப்பாக உடம்புக்கு கெட்டது. அது எந்த ஏஜில் இருந்தாலும் சரி, அது கெட்டது தான், கெட்டது தான். சரிங்களா? அடுத்தது இன்னும் ஃபுட்டு வந்து வேறு ஏதாவது சொல்லணும்னா கூட வந்து இந்த பேஸ்ட்ரி ஐட்டம்ஸ்னால் பாருங்கள், இந்த நெட்டில் கூட போட்டு பாருங்கள். இந்த கேக்ஸ் அது மாதிரிலாம் இருக்குங்களா, ஒயிட் பிரெட்ஸு, அந்த கேக் க்ரீம் வச்சுருக்கிற சின்ன சின்ன கேக்ஸ் எல்லாம், அதெல்லாம் வந்து இன்ஃப்ளமேஷனை பயங்கரமாக ட்ரிகர் பண்ணிடும். சரிங்களா? அடுத்தது சரிங்க டாக்டர், இப்போது எப்படி இந்த இன்ஃப்ளமேஷனை ரெடியூஸ் பண்ணுறது, என்ன மூலியமாக பண்ணோம்னா நம்ம இன்ஃப்ளமேஷனை குறைச்சிக்கலாம் அப்படின்னா, ஒன்று நான் அக்யூட் ஃபேஸில் சொன்னேன் ஏற்கனவே, அந்த ரைஸ்ன்றது ஃபாலோ பண்ணோம்னா ஒரு அடிப்பட்ட பகுதியில் அரெஸ்ட்டு, ஐஸ் பேக்ஸ் அதெல்லாம் வச்சோம்னா அந்த ரைஸ் பிரின்சிபலை ஃபாலோ பண்ணோம்னா நம்ம கண்டிப்பாக குறையும். இந்த ரைஸ்னுடைய பிரின்சிபல் யாராவது பார்க்காதவங்க இருக்கிறீங்கன்னா அந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த லிங்க்ல நான் கீழே வேணால் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இல்லை ப்ரீவியஸ் வீடியோஸில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், அந்த ரைஸ்ன்னு வரும், நீங்கள் அதை பாருங்கள். தென் இப்போது உணவில் நம்ம இயற்கையாக நம்மளுடைய ஃபுட்டில் என்றைக்குமே இருக்கிறது தான். இப்போது மஞ்சள், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் வந்து நம்ம இன்ஃப்ளமேஷன்ஸ் நல்லாவே கம்மி பண்ணும். இப்போ நம்ம டிஜிஜி ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கிலீஷில் வந்து சாரி டிஜிஜி, டி வந்து நம்ம டர்மரிக், ஜி வந்து ஜிஞ்சர், தென் கார்லிக். இந்த மூணுமே வந்து Inflammation நல்லா குறைக்கக்கூடிய தன்மைன்றது. ஃபுட்டில் நம்ம எப்போதுமே சேர்த்துக்கிற மாதிரி அளவு கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணினா கூட ரொம்ப பெட்டராக இருக்கும். ஒரு பேலன்ஸ்டாக பண்ணுங்க. எதுவுமே இன்னைக்கு வந்து சொல்லிட்டாங்க இன்னைக்கு வந்து நம்ம வெறும் டர்மரிக் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. நம்ம காலங்காலமாக எப்படி இப்படி பண்ணிருக்கோமோ அது ஆக்சுவலாக நம்ம ஃபுட்ஸில் எல்லாமே இருக்குது. இன்னும் ஒன்று க்ரீன் லீஃப் வெஜிடபிள்ஸு, அதாவது அடர் பச்சை நிற காய்கறிகள் மற்றும் கீரை வகைகள், அதை நம்ம ஃபுட்டில் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா இந்த Inflammation நல்லாவே கம்மியாகும். இன்னும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி டயட்டுன்னே தனியாக இருக்குது. அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி டயட்டை பற்றி நான் நாளைக்கு வீடியோ போடுறேன். அது அந்த டீட்டெயிலாக இன்னும் ஃபர்தர் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ டாக்டர்ஸை பார்த்தோம்னா டாக்டர்ஸ் எப்படி அணுகுவாங்கன்னா, இப்போ நான் வீக்கம் அதிகமாக வந்துருச்சு, அளவுக்கு அதிகமாக போயின்னு இருக்குது, அந்த வீக்கம் குறைக்கிறதுக்கான மாத்திரை, வலியை குறைக்கிறதுக்கான மாத்திரை, அந்த மாதிரியான அந்த ஸ்வெல்லிங் இருக்குன்னா, காலில் அதிகமாக ஸ்வெல்லிங் இருக்குன்னா ஸ்வெல்லிங் தூக்கி வச்சுக்கிறது, க்ரீப் பேண்டேஜ் மாதிரி ஒரு சுளுக்கு வந்த பேண்டேஜ் போடுவாங்களோ அந்த பேண்டேஜ் அப்ளை பண்ணோம்னா வீக்கத்தை எப்படி குறைக்கிறது, அந்த மாதிரி மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னா இந்த இன்ஃப்ளமேஷன்ஸ்லேருந்து வெளியில் வரலாம். ஓகே, இதை எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணுறது, வராமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்படி பார்த்துக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு 150 நிமிஷமாவது ஒரு வாரத்துக்கு ஒரு வாக்கிங், நல்ல பிரிஸ்க் வாக்கிங் பண்ணின்னு இருக்கணும். ரெண்டாவது, ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால் கண்டிப்பாக பண்ணவே கூடாது. மூணாவது, ஃப்ரெஷ் ஃபுட்டாக சாப்பிட்ணும். ஒரு பேக்டு ப்ராசஸ்டு ஃபுட்ஸு இல்லை பேக்டு மீட்ஸு அதெல்லாம் வந்து கண்டிப்பாக இப்போ ப்ராசஸ்டு ஃபுட் இல்லாமல் ஃப்ரெஷ் ஃபுட்ஸாக சாப்பிட்ணும். இன்னும் ஒன்று, நல்ல வெயிட் மெயின்டைன் பண்ண. நல்ல வெயிட்னா அதாவது நம்ம என்ன ஹைட்டுக்கு என்ன பாடி வெயிட் இருக்கணும் அதை மாதிரி மெயின்டைன் பண்ணணும். முக்கியமாக சென்ட்ரல் ஒபிசிட்டி, தொப்பை அதிகமாக தொப்பை இருக்கக்கூடாது. இப்போ ஹைட்டு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்கிறேன், இந்த ஒரு டிப்ஸ் மட்டும் எடுத்துங்க. நம்ம உடம்பு வெயிட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்றதுல நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்குது. சிம்பிளாக ஒரு அப்ராக்சிமேட்டான கால்குலேஷன் போடணும்னா நம்ம ஹைட்டை வந்து சென்டிமீட்டராக மாற்றுங்க, அதில் 100 கழிச்சுங்க. புரியலன்னா நீங்கள் கொஞ்சம் திரும்ப ரிவைண்ட் பண்ணி கேட்டு பாருங்க இந்த வீடியோஸை. தென் இந்த பொல்யூஷன் உள்ள இடத்துக்கோ இல்லை டாக்ஸிக் சப்ஸ்டன்சஸ் உள்ள இடத்துக்கோ வந்து போகாதீங்க. அந்த மாதிரி இருக்குன்னா அதை அவாய்ட் பண்ணுங்க. இது மூலியமா நம்ம Inflammation வராமல் நம்ம தடுத்துக்க முடியும். கடைசியாக நம்ம முக்கியமாக பந்திக்கு முந்திரவர் யாருன்னு பார்ப்போம். அது அவர் யாருன்னா, இப்போ நாம Inflammation நடக்கிறது எப்படின்னா, இப்போ நம்ம அடிபடும் போது ஒரு கட்டாயிடுதுன்னு வச்சுங்களேன். கட்டாயிடும் போது பக்கத்தில் உள்ள ரத்த குழாயிலிருந்து செல் ஒருத்தர் வெளியில வருவார். செல் நம்ம வெள்ளை அணுக்கள் அந்த அவங்க வந்து வெளியில வருவாங்க. அதுல முதல்ல வரவர் வந்து பேரு நியூட்ரோஃபில்ஸ். நியூட்ரோஃபில்ஸ் தான் வந்து என்னன்னா பந்திக்கு ஃபர்ஸ்ட் முந்துவார். எங்க இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அவர் போய் நிற்பாரு. நேராக போயிட்டு அதுலேருந்து எப்படி போவார்னா, அது வந்து ஒரு கேப் சைட்ல சிந்து பாடுற மாதிரி அப்படியே சைட்லேயே வந்து உள்ள போயிடுவாரு. அந்த கட்டான இடத்துக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் தான் வந்து அவர் தான் வருவார். அவங்க வந்த உடனே அங்கே என்னென்ன பாக்டீரியாஸ் இருக்குதோ, என்னென்ன கிருமிகள் ஆகுதோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டே இருப்பாரு. சொல்லப்போனால் நிறுத்தவே மாட்டார் அவர். எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டே சாப்பிட்டுட்டே சாப்பிட்டே இருந்தாரு. நிறைய நிறைய டைம்ல வெடிச்சும் போயிடுவார். அதாவது சூசைட் பாம்பர் மாதிரி அவரே அவர் வெடிச்சிடுவார்.
ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் ஒரு நியூட்ரோஃபில்ஸ். நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் பிளட் டெஸ்ட் பண்ணீங்கனாலும் தெரியும். நீங்கள் ஃபஸ்ட்டு பிளட் ரிப்போர்ட்டில் சிபிசின்னு சொல்லுவாங்க, அதில் நியூட்ரோஃபில்ஸ்ன்னு தான் ஃபஸ்ட்டு செல்ஸ் கொடுப்பாங்க. இந்த ஹீமோகுளோபின் கொடுத்துருப்பாங்க. யூஸ்வலாக மற்ற செல்ஸ்லாம் என்னென்ன வெள்ளை அணுக்களை டைப் போடுவாங்க, அதில் நியூட்ரோஃபில்ஸ். ஸோ அவர் தான் வந்து இந்த பந்திக்கு முந்திரவர். மற்ற செல்ஸ் இவங்கெல்லாம் வந்து இன்ஃப்ளமேட்டரி செல்ஸ். இது மாதிரி நிறையா செல்ஸ் இருக்கிறாங்க. இந்த ஈஸ்னோஃபில்ஸ், பேசோஃபில்ஸ், மோனோஃபில், அந்த லிஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த செல்ஸும் வந்து இந்த இன்ஃப்ளமேட்டரி மீடியேட்டர்ஸ் இன்ஃப்ளமேஷனை காஸ் பண்ணுறவங்க வருவாங்க. அடுத்தது கடைசியாக வந்து எப்படி சீல் பண்ணுவாங்கன்னா, ஒரு ஊண்டை பிளேட்லெட்ஸ்னு ஒருத்தர் வருவார். அவர் வந்து பிளேட்லெட்ஸ் வந்து இந்த பிளட் ரத்த ஓட்டம் நிற்கிறது அந்த இடத்துல வெளியில் வராமல் இருக்கிறது. தென் ஆறக்கூடிய செல்ஸ் சொல்லுவாங்க, ஃபைப்ரோபிளாஸ்ட்னு சொல்லிட்டு அவங்க ஆற்றுவாங்க அது ஃபுல்லாக. ஸோ இப்படி தான் அந்த Inflammation ப்ராசஸ் முடியும். ஸோ பந்திக்கு முந்திரவர் பற்றி சொல்லிட்டேன். We have come to the end of the session. மீண்டும் நாளை காலையில் சந்திப்போம். Have a happy healthy life. போயிட்டு வரேங்க, நாளை காலையில் பார்ப்போம். பாய்.